ஈயச்சொம்பு ரசம் அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. கூகுள் பண்ணி பார்த்துக்கோங்க, அவ்வளோ ஆரோக்கியமானது. ஆனால் நல்ல தரமான கடையிலேருந்து ஈயம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணணும். இந்த ஈயச்சொம்பில் டைரெக்டாக அப்படியே ஏற்றிடக்கூடாது அடுப்பில். முதல்ல ஜலம் விட்டுட்டு அதை வந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து நெருப்பையே ஆன் பண்ணணும். அது கூட 2 தக்காளி பழம் போட்டிருக்கேன் ஜலத்தில். அது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் உப்பு மஞ்சள் பொடியும் போட்டுடணும். போட்டுட்டு புளி ஜலம் பருப்பு ஜலம் விட்டுட்டு தேவையான அளவு ரசப்பொடியும் போட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விடணும். இந்த பருப்பும் வந்து நான் கொஞ்சம் அடி வண்டலாக இருந்தால் எங்களுக்கு பிடிக்கும், அதனால பருப்போடையே நான் போட்டிருக்கேன். அது அடியில் ரொம்ப நல்லா இருக்கும், ரசவண்டின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து நெய்யில் கடுகு, ஜீரகம், பெருங்காயம், வரமிளகா தாளிச்சு கொட்டிடணும். மேலாப்பில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்கோ. இந்த ஈயச்சொம்பில் பண்ணினா ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும் ரசம். இதை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். தெளிவு வந்து குழந்தைகளுக்கெல்லாம் பிசைஞ்சு கொடுக்கலாம். பருப்பு போட்டுட்டு மேலாப்பில் இந்த ரசம் ஊற்றி கொடுத்தேன்னா குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கோ. ஆனால் பார்த்து நீங்கள் பண்ணணும். ஈயச்சொம்பில் எப்போவுமே சமைக்கும்போது பார்த்து பண்ணணும், இல்லைன்னா டக்குன்னு உருகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம்.